ஓம் சாந்தி. பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அவ்யக்த bapdada திருப்புதல் தேதி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி நான்கு. பலவீனமான சம்ஸ்காரங்களை அழித்துவிட்டு உண்மையான ஹோலி கொண்டாடுங்கள். அப்பொழுதுதான் உலகம் மாறும். இன்று bapdada தனது நாலாபுறமும் உள்ள ராஜா குழந்தைகளை பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த பரமாத்மா அன்பு கோடியில் ஒரு சில சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தான் கிடைக்கிறது. ஒவ்வொரு குழந்தையிடமும் மூன்று ராஜ சிம்மாசனத்தை பார்க்கிறார். இந்த மூன்று சிம்மாசனமும் முழு கல்பத்திலும் சங்கம யுகத்தில் மட்டுமே குழந்தைகளுக்கு கிடைக்கிறது. அந்த மூன்று சிம்மாசனமும் தென்படுகிறதா? ஒன்று புருவ மத்தி எனும் ஆசனம், அங்குதான் ஆத்மா மின்னிக் கொண்டு இருக்கிறது. இரண்டாவது பரமாத்மாவின் உள்ளம் எனும் ஆசனம். மூன்றாவது நாளைய உலக ராஜ்யத்தின் சிம்மாசனம். தந்தையின் உள்ளம் எனும் ஆசனம் அடைய பெற்றதால் அனைவரை விடவும் பாக்கியம் நிறைந்தவர் ஆகியுள்ளீர்கள். தந்தையின் உள்ளமெனும் ஆசனம் மிக உயர்ந்த அதிர்ஷ்டசாலி குழந்தைகளான உங்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. நாளைய உலக ராஜ சிம்மாசனம் கிடைத்தே தீரும். ஆனால் அதிகாரி ஆவது யார்? இன்றைய சுயராஜ்ய அதிகாரிகளே ஆவார்கள். சுயராஜ்யம் இல்லை என்றால் உலக ராஜ்யமும் இல்லை. ஏனென்றால் இன்றைய சுயராஜ்ய அதிகாரத்தாலேயே நாளைய உலக ராஜ்யம் கிடைக்கிறது. உலகை ராஜ்யம் செய்வதற்கான சம்ஸ்காரம் அனைத்தும் இப்பொழுதுதான் உருவாகிறது. ஒவ்வொருவரும் தன்னை எப்போதும் சுயராஜ்ய அதிகாரியாக அனுபவம் செய்கிறீர்களா? நாளைய ராஜ்யத்தின் மகிமை என்ன தெரியுமா? ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், சட்டம், ஒழுங்கு, சுகம், அமைதி, செல்வ வளம் அனைத்தும் நிரம்ப பெற்ற ராஜ்யம் நினைவிற்கு வருகிறதா? எத்தனை முறை இந்த சுய ராஜ்யம் உலக ராஜ்யம் செய்துள்ளீர்கள்? எத்தனை முறை என நினைவு உள்ளதா? தெளிவாக நினைவு வருகிறதா?
நினைவு செய்வதால் நினைவு வருகிறதா? நேற்று ராஜ்யம் செய்தீர்கள், நாளை ராஜ்யம் செய்ய வேண்டும். அந்த அளவு தெளிவாக தென்படுகிறதா? இப்பொழுது யார் ஒருவர் எப்பொழுதும் சுயராஜ்ய அதிகாரியாக இருப்பாரோ அவருக்கே இந்த நினைவு தெளிவாக இருக்கும். சுயராஜ்ய அதிகாரியாக உள்ளீர்களா? எப்பொழுதுமா அவ்வப்பொழுதா? எப்பொழுதுமா என்று கேட்கிறேன். ஏன் இந்த சிறிய ஒரு பிறவியிலேயே எப்பொழுதும் சுயராஜ்ய அதிகாரியாக இல்லை என்றால் இருபத்தி ஓரு பிறவி சதா காலத்திற்கு எப்படி சுயராஜ்யம் கிடைக்கும்? இருபத்தி ஓரு பிறவிக்கு ராஜ்ய அதிகாரி ஆக வேண்டுமா? அவ்வப்போது ஆக வேண்டுமா? இது சம்மதமா? எப்பொழுதும் ஆவீர்களா? எப்பொழுதும் தலை அசைக்கலாமே. நல்லது. இருபத்தி ஓரு பிறவியும் ராஜ்ய அதிகாரி ஆவீர்களா? ராஜ்ய அதிகாரி என்றால் ராஜ்ய குடும்பத்திலும் ராஜ்ய அதிகாரி. சிம்மாசனத்தில் சிலரே அமர்வார்கள் அல்லவா? ஆனால் அங்கு சிம்மாசனத்தின் அதிகாரிக்கு எந்த அளவிற்கு சுய மரியாதை உள்ளதோ அதே அளவிற்கு ராயல் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கும். அவர்களையும் ராஜ்ய அதிகாரி என்றுதான் சொல்வார்கள். ஆனால் கணக்கு இன்றைய தொடர்பில் உள்ளது. இங்கே அவ்வப்பொழுது என்றால் அங்கேயும் அவ்வப்பொழுதே ஆகும். இங்கு எப்பொழுதும் என்றால் அங்கேயும் எப்பொழுதும் ஆகும். bapdada விடமிருந்து முழுமையான அதிகாரம் பெறுவது என்றால் நிகழ்காலம் மற்றும் வருங்காலம் முழுமையான இருபத்தி ஓரு பிறவிக்கு ராஜ்ய அதிகாரி ஆவதாகும். ஆக இரட்டை அயல் நாட்டவர் முழு அதிகாரம் பெறுபவரா அல்லது பாதியும் சிறிதுமாக பெறுபவரா என்ன? முழு அதிகாரம் பெற வேண்டும் அல்லவா? முழுவதும் ஒரு பிறவியும் குறையக்கூடாது. ஆக என்ன செய்ய வேண்டும்? bapdada ஒவ்வொரு குழந்தையையும் சம்பூர்ண அதிகாரியாக ஆக்குகிறார். ஆகியுள்ளீர்கள் தானே உறுதியாக? அல்லது ஆவோமா ஆக மாட்டோமா என்று கேள்வியா?
அவ்வப்பொழுது கேள்வி எழுகிறதா? ஆவோமா இல்லையா என்பது தெரியவில்லையே. ஆகியே தீர வேண்டும். உறுதியாகவா? ஆகியே தீருவோம் என்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். ஆகியே தீர வேண்டும். நல்லது. நீங்கள் அனைவரும் எந்த மாலையில் மணி ஆவீர்கள்? நூற்றி எட்டிலா? இங்கு எத்தனை பேர் வந்துள்ளீர்கள்? அனைவரும் நூற்றி எட்டில் வருவீர்களா அல்லது ஆயிரத்தி எட்நூறா? நூற்றி எட்டின் மாலையை அதிகப்படுத்துவீர்கள். நல்லது. பதினாறாயிரம் என்பது நன்றாக இல்லைதானே? பதினாறாயிரத்தில் செல்வீர்களா? செல்ல மாட்டீர்கள் அல்லவா? இது உறுதியாக நிச்சயிக்கப்பட்டது. அதை பற்றிய கவலையே இல்லை என்ற அனுபவம் ஆகிறதா? நாம் ஆகவில்லை என்றால் வேறு யார் ஆவார்கள்? இந்த பெருமிதம் உள்ளதா? நீங்கள் ஆகவில்லை என்றால் வேறு யாராவது ஆவார்களா? நீங்களே ஆவீர்கள். நீங்கள் தானே பாண்டவர்கள், நீங்கள் ஆவீர்கள் தானே? தனது கண்ணாடியில் காட்சியை பார்த்தீர்களா? bapdada ஒவ்வொரு குழந்தையின் நம்பிக்கையை பார்த்து பலியாகிறார். ஆஹா, ஒவ்வொரு குழந்தையும் ஆஹா ஆஹா தானே? ஆஹா ஆஹா, வேறு யாருமா? வேறு யாரும் இல்லைதானே? ஏன் என்பது இல்லையே. அவ்வப்பொழுது ஏன் வருகிறது? ஒன்று ஏன், இரண்டு ஐயோ, மூன்று அழுகை. நீங்கள் ஆஹா ஆஹா என்பவர்கள் தானே? bapdada விற்கு இரட்டை அயல் நாட்டினர் மீது விசேஷமான பெருமிதம் உள்ளது. ஏன்? பாரதவாசிகளோ பாபாவை பாரதத்தில் அழைத்துள்ளார்கள். ஆனால் இரட்டை அயல் நாட்டவர் மீது பெருமிதம். ஏனென்றால் இவர்கள் பாபாவை தமது உண்மையான அன்பில் கட்டி போட்டு விட்டார்கள். பெரும்பான்மையாக உண்மையானவர்களே. சிலர் மறைக்கவும் செய்கின்றனர். ஆனால் பெரும்பாலோர் தனது பலவீனத்தை உண்மையாக பாபாவிற்கு முன்னால் வைக்கிறார்கள். இதுவே தந்தைக்கு மிகவும் பெரியதாக தெரிகிறது. எனவே பக்தியிலும் செய்கின்றனர். உண்மையே கடவுள். எனவே பக்தியிலும் உண்மையே கடவுள் என்று கூறுகின்றனர். அனைத்திலும் பிரியமான பொருள் உண்மை. ஏனென்றால் உண்மை உள்ள இதயத்தில் தான் தூய்மை உள்ளது, சுத்தம் மற்றும் தெளிவும் உள்ளது. எனவே bapdada வை இரட்டை அயல் நாட்டவரின் உண்மையான அன்பு கயிறு கவர்ந்திழுக்கிறது. சிலரிடம் கலப்படம் உள்ளது, சிலர் மட்டுமே. ஆனால் இரட்டை அயல் நாட்டவர் தனது உண்மை எனும் சிறப்பம்சத்தை ஒரு பொழுதும் விடக்கூடாது. சத்தியம் எனும் சக்தி ஒரு லிப்ட் போல செயல்படுகிறது. உண்மை அனைவருக்கும் பிரியமானதே. பாண்டவர்களுக்கு பிடித்துள்ளதா? மதுவன் வாசிகளுக்கும் பிரியமானது. மதுவனத்தை சார்ந்த அனைவரும் கைகளை உயர்த்துங்கள். தாதி புஜங்கள் என்று கூறுகிறார். மதுவனம் சாந்தி வனம். அனைவரும் கை உயர்த்துங்கள். உயரமாக கையை உயர்த்துங்கள். மதுவன் நிவாசிகளுக்கு உண்மை பிடித்துள்ளதா? உண்மை உள்ளவர்களுக்கு தந்தையை நினைவு செய்வது சுலபமாக ஆகிறது. ஏன்? பாபாவும் சத்தியமானவர். சத்தியமான தந்தையின் நினைவு சத்தியமானவருக்கு சுலபமாக வருகிறது, கடினம் அல்ல. ஒருவேளை இப்பொழுதும் கடினமாகிறது என்றால் சூட்சும எண்ணத்திலோ கனவிலோ ஏதோ உண்மை குறைவு என்பது ஆகும். எங்கு உண்மையோ அங்கு பாபா என்று நினைத்த உடனேயே தலைவர் ஆஜராகிறார். எனவே bapdada விற்கு உண்மை மிகவும் பிரியமானது. bapdada குழந்தைகள் அனைவருக்கும் சமிஞ்சை அளிக்கிறார். இருபத்தி ஒரு பிறவிக்கு முழு ஆஸ்தி பெற வேண்டும் என்றால் தனது சுயராஜ்யத்தை சோதனை செய்யுங்கள். இப்பொழுது சுயராஜ்ய அதிகாரி ஆகுங்கள். எந்த அளவு ஆவீர்களோ அந்த அளவு அதிகாரம் பெறுவீர்கள். சோதனை செய்யுங்கள். ஒரு ராஜ்யம் என பாடப்பட்டுள்ளது. ஒரே ராஜ்யம் இருக்கும், இரண்டு அல்ல. நிகழ்காலத்தில் சுயராஜ்ய மனநிலையில் எப்பொழுதுமே ஒரே ராஜ்யம் உள்ளதா? சுயராஜ்யமா? அவ்வப்பொழுது அடிமை ராஜ்யமா? எப்பொழுதாவது மாயை ராஜ்யம் செய்யும் என்றால் அடிமை ராஜ்யமா சுயராஜ்யம் என்பீர்களா? எப்பொழுதும் ஒரு ராஜ்யம் இருந்தால் அடிமை ஆக முடியாது தானே. சில சமயம் மாயையின் ராஜ்யம், சில சமயம் சுயராஜ்யமா? அப்படி என்றால் முழுமையான ஆஸ்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. கிடைத்து விடவில்லை, கிடைத்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுதும் ஒரு ராஜ்யமா என்பதை சோதனை செய்யுங்கள். ஒரு தர்மம், தர்மம் என்பது தாரணை. முக்கியமான தாரணை எது? தூய்மை. ஆக ஒரு தர்மம் நினைவிலும் கனவிலும் தூய்மை உள்ளதா? மாறாக நினைவிலும் கனவிலும் தூய்மை இல்லாமல் இருந்தால் நிழலே ஆனாலும் என்ன சொல்வது? ஒரு தர்மமா? முழுமையான தூய்மையா? சோதனை செய்து பாருங்கள். நேரம் மிக வேகமாக செல்கிறது. நேரம் வேகமாக செல்லும் பொழுது நீங்கள் மெதுவாக இருந்தால் தக்க சமயத்தில் சென்றடைய முடியாது அல்லவா? எனவே மீண்டும் மீண்டும் சோதனை செய்யுங்கள். ஒரு ராஜ்யம், ஒரு தர்மம், சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா? மாயை தனது கட்டளையை உருவாக்குகிறதா? பரமாத்மாவின் குழந்தைகள் ஸ்ரீமத்தின் சட்டம் ஒழுங்கின் வழி நடப்பவர்கள், மாயையின் வழியில் அல்ல. ஆகவே சோதனை செய்யுங்கள். நாளைய சம்ஸ்காரம் இப்பொழுதே தென்பட வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது சம்ஸ்காரம் நிரம்ப வேண்டும். அங்கு அல்ல, இங்கேயே நிரம்ப வேண்டும். சுகம் உள்ளதா? அமைதி உள்ளதா? செல்வம் உள்ளதா? இப்போதைய சாதனங்களின் ஆதாரத்தில் சுகம் இல்லை அல்லவா? அதீந்திரிய சுகம் உள்ளதா? சாதனம் இந்திரியங்களின் ஆதாரத்தில் உள்ளதா? அதீந்திரிய சுகம் சாதனங்களின் ஆதாரம் அல்ல. இடைவிடாத அமைதி இருக்கிறதா? துண்டிக்கப்படுவது இல்லையே. ஏனென்றால் சத்தியுக ராஜ்யத்தின் புகழ் என்ன? நிலையான உறுதியான அமைதி முழுமையாக உள்ளதா? குணம், சக்திகள், ஞானம் எனும் செல்வம் இருப்பதன் அடையாளம் என்ன? ஒருவேளை செல்வத்தில் முழுமை என்றால் அதன் அடையாளம் என்ன? திருப்தி அனைத்து பிராப்தியின் ஆதாரம். திருப்தியின்மை பிராப்தியின்மைக்கான சாதனம். ஆகவே சோதனை செய்யுங்கள். விசேஷ தன்மை ஒன்று கூட குறையக்கூடாது. அந்த அளவிற்கு சோதனை செய்கிறீர்களா? முழு உலகமும் உங்களது இன்றைய சம்ஸ்காரத்தால் உருவாகிறது. இன்றைய சுபாவம் நாளைய உலகம். நீங்கள் அனைவரும் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் யார்? உலகை மாற்றுபவர்கள் அல்லவா? உலகை மாற்றுவதற்கு முன்பு தன்னை மாற்றக்கூடியவர் ஆகுங்கள். இந்த அனைத்து சம்ஸ்காரமும் தன்னுள் உள்ளதா என சோதனை செய்யுங்கள். இதை கொண்டே நான் நூற்றி எட்டு மணி மாலையில் வருவேனா, பின்னால் வருவேனா என புரிந்து கொள்ளுங்கள். இந்த சோதனை ஒரு நிலை கண்ணாடி. இந்த நிலை கண்ணாடியில் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் பாருங்கள். பார்க்க முடிகிறதா? இப்பொழுது ஹோலி கொண்டாட வந்துள்ளீர்கள். நல்லது. ஹோலியின் பொருளை வர்ணித்துள்ளீர்களா? இன்று bapdada குறிப்பாக இரட்டை அயல் நாட்டினருக்கு கூறுகிறார். மதுபன் நிவாசிகளும் கூடவே இருக்கிறார்கள். இதுவும் நல்லதுதான்.
மதுபன் நிவாசிகளுக்கும் சேர்த்தே கூறுகிறேன். வந்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும், மும்பை, தில்லி எங்கிருந்து வந்திருந்தாலும் இப்பொழுது மதுபன் நிவாசிகள், இரட்டை அயல் நாட்டை சார்ந்தவர்களும் இப்பொழுது எங்கு இருக்கிறார்கள்? மதுபன் நிவாசிகள் அல்லவா? மதுபன் நிவாசியாவது நல்லதுதானே? இங்கே நேரில் அமர்ந்திருப்பவர்கள் ஆங்காங்கே அவரவர் இடங்களில் அமர்ந்து இருந்தாலும் bapdada ஒரு மாற்றத்தை விரும்புகிறார். தைரியம் இருந்தால் bapdada கூறுவார். தைரியம் உள்ளதா? தைரியமா செய்ய வேண்டும். கை உயர்த்தினோம், முடிந்தது வேலை என்பது அல்ல. கை உயர்த்துவது மிக எளிது. மனது எனும் கையை உயர்த்த வேண்டும். இன்று கை மட்டும் அல்ல, மனதின் கையையும் உயர்த்த வேண்டும். இரட்டை அயல் நாட்டவர் அருகே அமர்ந்து உள்ளீர்கள். நெருக்கமானவருடன் மனதின் விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பெரும்பாலும் அனைவருக்கும் பாப்தாதாவுடனும் சேவை மீதும் மிகுதியான அன்பு இருப்பதாக தென்படுகிறது. தந்தையின் அன்பு இல்லாமல் இருக்க முடியாது, சேவை இல்லாமலும் இருக்க முடியாது. இதுவே பெரும்பாலானவர்களின் சான்றிதழ், சரிதானே? bapdada நாலாபுறமும் பார்க்கின்றார். ஆனால் ஆனால் வந்துவிட்டது. பெரும்பாலானவரிடமிருந்து இந்த சப்தம் வருகிறது. ஏதேனும் பழைய வேண்டாத சுபாவம் விரும்பாத பொழுதும் இன்று வரையிலும் கவர்ந்து இழுக்கிறது. ஹோலி கொண்டாட வந்துள்ளீர்கள், அதன் பொருள் முடிந்தது, முற்றுப்புள்ளி முடிந்தது, நடந்து விட்டது. எந்த ஒரு சம்ஸ்காரமும் ஐம்பது சதவிகிதம் பத்து சதவிகிதம் எதுவாயினும் இன்று குறைந்தபட்சம் ஐந்து சதவிகிதமாயினும் சம்ஸ்காரத்தை எரித்து விடுங்கள். எந்த சம்ஸ்காரம் சிறிதளவாயினும் இடையிடையே தொந்தரவு செய்கிறது என்றால் ஒவ்வொருவரும் புரிந்து இருப்பீர்கள் அல்லவா? ஹோலி நன்னாளில் ஒன்று எரிப்பார்கள், மற்றொன்று வர்ணம் பூசுவார்கள். இரு விதமாக ஹோலி நடைபெறுகிறது. ஹோலியின் பொருளே முடிந்தது, முடிந்தே போனது. bapdada விரும்புகிறார். அப்படி எந்த ஒரு சம்ஸ்காரம் மாறாத பலவீனமாக உள்ளதோ அதனை எரித்து விடுங்கள். எரிப்பதையும் சம்ஹாரம் என்பார்கள். மனிதர்கள் இறந்து போனால் எரித்து விடுகிறார்கள். எரிப்பதை சம்ஹாரம் என்று கூறப்படுகிறது.
எனவே இன்று சம்ஸ்காரங்களை சம்ஹாரம் செய்து விடுங்கள். நீங்கள் சொல்வீர்கள், நான் விரும்பாத பொழுதும் வந்து விடுகிறது, என்ன செய்வது அப்படி சிந்திக்கின்றீர்களா? நல்லது, தவறுதலாக வந்துவிடுகிறது. ஆக ஒருவரிடம் கொடுத்த பொருட்கள் தவறுதலாக தன்னிடமே வந்துவிட்டால் என்ன செய்வீர்கள்? பத்திரமாக அலமாரியில் வைப்பீர்களா? வைப்போமா? மீறி தந்தாலும் தன் மனதில் வைக்காதீர்கள். மனதில் தந்தை அமர்ந்துள்ளார் பாபாவுடன் அந்த சம்ஸ்காரமும் இணைந்து இருந்தால் நன்றாக இருக்குமா? இருக்காது தானே. ஒருவேளை தவறுதலாக வந்துவிட்டாலும் மனதார சொல்லுங்கள், பாபா பாபா, அவ்வளவுதான், முற்றுப்புள்ளி விழுந்துவிடும். பாபா எப்படி உள்ளார்? புள்ளிதானே, முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மனமுவந்து கூறினால், மற்றபடி தேவைக்காக நினைவு செய்தால், பாபா எடுத்துக்கொள்ளுங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் தன்னிடமே வைத்து கொண்டு எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் எப்படி எடுத்துக்கொள்வது? உங்களுடைய பொருளை எப்படி எடுப்பது? முதலில் அந்த பொருளை தனது என்று நினைக்காதீர்கள். அப்போதே எடுத்துக்கொள்வார். பிறரது பொருளை எடுத்துக்கொள்வார்களா? என்ன செய்வார்கள்? ஹோலி கொண்டாடுவீர்களா? நடந்தது நடந்துவிட்டது, நல்லது. உறுதியான எண்ணம் வைப்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். நீங்கள் அடிக்கடி நீக்கினால் நீங்கிவிடும், உள்ளே வைக்காதீர்கள். என்ன செய்வது, எப்படி செய்வது, நீங்குவது இல்லையே, இப்படி சொல்லாதீர்கள். நீக்கியே ஆக வேண்டும். உறுதியான எண்ணம் வைப்பீர்களா? செய்வோம் என்பவர்கள் மனதார கைகளை உயர்த்துங்கள். உறுதியான எண்ணம் வைப்பீர்களா? வெளியில் மட்டுமல்ல, மனமுவந்து இவர் கை உயர்த்தவில்லை. மிக நல்லது, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்னவென்றால், ஒரு புறம் அட்வான்ஸ் பார்ட்டியினர் bapdada விடம் எதுவரை எதுவரை என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். மற்றொன்று இயற்கையும் bapdada விடம் இப்பொழுது மாற்றம் செய்யலாமா என கேட்கிறது. பிரம்மா பாபாவும் எப்போது பரம்தாமத்தின் கதவை திறப்பீர்கள் என கேட்கிறார். உடன் செல்ல வேண்டும் தானே, இருந்து விடுவது இல்லையே. உடன் செல்வோம் அல்லவா, சேர்ந்தே கதவை திறப்போம். சாவி பிரம்மா பாபாவிடம் இருந்தாலும் உடன் இருப்போம் அல்லவா. இப்பொழுது இந்த மாற்றம் செய்யுங்கள், கொண்டு வந்தே தீருவோம் என்பதோடு மட்டுமல்ல, எனது பொருளே அல்ல, பிறருடையது. ராவணன் பொருளை ஏன் வைத்திருக்க வேண்டும்? பிறரது பொருளை நீங்கள் ஏன் வைத்துள்ளீர்கள்? வைத்திருக்கலாமா? கூடாது அல்லவா? உறுதியாக நல்லது. வர்ணத்துடன் ஹோலி கொண்டாடுங்கள். முதலில் இந்த ஹோலியை கொண்டாடுங்கள். நீங்களே பார்க்கின்றீர்கள், உங்களுடைய மகிமை கருணையுள்ளவர். நீங்கள் கருணை உள்ளம் கொண்ட தேவி தேவதைகள் அல்லவா? இரக்கம் வரவில்லையா? தன்னுடைய சகோதர சகோதரிகள் இவ்வளவு துக்கத்தில் உள்ளார்கள். அவர்களது துக்கத்தை பார்த்து இரக்கம் வரவில்லையா? இரக்கம் வருகிறதா? சம்ஸ்காரத்தை மாற்றினால் உலகம் மாறும். சம்ஸ்காரம் மாறாத வரையில் உலகம் மாறாது. என்ன செய்வீர்கள்? இன்று மகிழ்ச்சியான செய்தியை கூறுகிறேன். அனைவரும் திருஷ்டி வாங்கி கொள்ளுங்கள். நல்ல விஷயம்தானே? bapdada குழந்தைகளுக்கு கீழ்ப்படிபவர். ஆனால் என்று கேட்ட உடனேயே சிரிக்கிறீர்கள். நன்றாக சிரியுங்கள். திருஷ்டி குறிப்பாக சொல்லப்படுகிறது. பார்வையால் உலகம் மாறுகிறது. ஆகவே இன்றைய பார்வையால் உலகம் மாறியே ஆக வேண்டும். ஏனென்றால் முழுமையாக கிடைத்த பிராப்திகள் அனைத்தும் நீண்ட கால பயிற்சி செய்ய வேண்டும். சமயம் வரும்பொழுது செய்து விடுவோம் என்று இருந்துவிடக்கூடாது. நீண்ட கால ராஜ்ய பாக்கியம் அடைய வேண்டும் என்றால் முழுமையாக நீண்ட காலம் செய்ய வேண்டும். சரிதானே? இரட்டை அயல் நாட்டவர் மகிழ்ச்சியா? நல்லது. நாலாபுறமும் உள்ள மூன்று ஆசனத்தை பெற்றுள்ள விசேஷமான ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் சுயராஜ்ய அதிகாரி. விசேஷமான ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் இரக்க மனதுடன் ஆத்மாக்களுக்கு சுகம் அமைதியின் அஞ்சலியை தரும் மகாதானி ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் உறுதி தன்மையுடன் வெற்றியை அனுபவம் செய்யும் தந்தைக்கு சமமான ஆத்மாக்களுக்கு bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். வரதானம்: எண்ணம் மற்றும் சொல்லில் விஸ்தாரத்தை சாரத்தில் கொண்டு வரும் உள்நோக்கு முகமுடையவர் ஆகுக. விளக்கம்: வீண் எண்ணங்களின் விஸ்தாரத்தை உள்ளடக்கி சாரத்தில் நிலை பெறுவது. அவ்வாறே வார்த்தையிலும் வீணானவற்றை நல்லவையாக சக்தி வாய்ந்த சாரத்தில் கொண்டு வருவது. இதுவே உள்நோக்கு முகமாகும். இத்தகைய உள்நோக்கு முகமான குழந்தைகள் அமைதி சக்தி மூலமாக அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சரியான இலக்கை காண்பிக்க முடியும். இந்த அமைதி சக்தி அநேக விதமான ஆன்மீக வர்ண ஜாலங்களை காண்பிக்கும். அமைதி சக்தியால் ஒவ்வொரு ஆத்மாவின் மனதின் சப்தமும் எதிரிலிருந்து பேசுபவரின் குரல் போன்று மிக தெளிவாக கேட்கும். ஸ்லோகன்: சுபாவம், சம்ஸ்காரம், சம்பந்தம் தொடர்பில் லேசாக இருப்பதுவே ஃபரிஷ்தா ஆவது ஆகும். அவ்யக்த சமிஞ்சை சத்தியமும் நாகரீகமும். இதை உங்களது பண்பாக ஆக்குங்கள். உண்மையான உள்ளமுடையவர்களே சத்தியமான குழந்தைகள். சத்தியம் எனும் உயர்ந்த தன்மையின் காரணமாக ஒரு நொடியில் பிந்துவாகி பிந்துவான தந்தையை நினைவு செய்ய முடியும். உண்மையான உள்ளமுடையவர்கள் உண்மையான தந்தைக்கு பிரியமானவர் ஆதலால் உண்மையான உள்ளமுடையவர்கள் உண்மையான தந்தைக்கு அன்பானவர் ஆனதால் தந்தையின் சிறப்பான ஆசிகளின் பிராப்தியால் சமயத்திற்கு ஏற்ப யுக்தியுக்தாக யதார்த்தமாக இயல்பாகவே செயல்படுவார்கள். ஏனென்றால் புத்திசாலிக்கெல்லாம் புத்திசாலியான தந்தையின் புத்தியை குளிரச் செய்தவர்கள். குறிப்பு: இன்று அகில உலக யோக தினம், மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை அனைத்து சகோதர சகோதரிகளும் கூட்டு தியானத்தில் ஓரிடத்தில் அமர்ந்து நினைவில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுப பாவனை வையுங்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை நடக்கட்டும். அனைவரும் சத்தியமான வழியில் நடந்து பரமாத்மாவின் ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆக வேண்டும். நான் தந்தைக்கு சமமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தி, ஜீவன் முக்திக்கான வரதானத்தை தரும் ஆத்மா. ஓம் சாந்தி.